வணக்கம். ஜோதிடத்தில் இந்த உச்சனை உச்சன் பார்த்தால் பிச்சை எடுப்பான் அப்படின்னு ஒரு சொல் வழக்கத்தில் உண்டு. அது என்ன அப்படிங்கிறது பார்ப்போம். நம்மளுக்கு தெரியும் ஜோதிடத்தில் காலச்சக்கரப்படி, அதாவது ராசி கட்டம். இந்த ராசி கட்டத்தில் மேஷம் முதல் மீனம் வரை அப்படியே கடிகார சுத்தில் இயங்கும் எல்லா கிரகங்களும். இது ராகு கேது மட்டும் ரிவர்ஸில் போகும். இப்போ பார்த்தீங்கன்னா மேஷத்துக்கு அதிபதி செவ்வாய், ரிஷபத்துக்கு சுக்கிரன், இந்த மாதிரி ஒவ்வொரு வீட்டுக்கும் அதிபதி உண்டு. இது நீங்கள் ஈஸியாக புரிஞ்சுக்கணும்னா இப்படி தான் பார்க்கணும். மேஷம், விருச்சிகம், செவ்வாய் அதிபதி, எப்பவுமே மாறாத அதிபதிகள். ரிஷபம் மற்றும் துலாமுக்கு சுக்கிரன், மிதுனம் மற்றும் கன்னிக்கு புதன் அதிபதி, கடகத்துக்கு சந்திரன், சிம்மத்துக்கு சூரியன் அதிபதி, மகரத்துக்கு சனி, கும்பத்துக்கும் சனி, மீனம் மற்றும் தனுசு இந்த கார்னருக்கு குரு வந்து எப்பவுமே ஸ்டாண்டர்ட் அதிபதிகள். இப்போ உச்சம் சில இடங்களில் கிரகங்கள் நின்றால் உச்சம். உதாரணத்துக்கு மேஷத்தில் சூரியன் இருந்தால் உச்சம். இந்த உச்சம் அப்படிங்கிறது என்னன்னா வந்து இருக்கிறதுலே உன்னதமான நிலை. அதுவும் ஒரு பர்டிகுலர் டிகிரியில் இருந்ததுன்னா அதீத உச்சம், டீப் எக்ஸால்டேஷன். ஆங்கிலத்தில் உச்சத்துக்கு வந்து எக்ஸால்டேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லை எக்ஸால்டட் பிளானட் அப்படின்னு போட்டிருக்கோம். ஆங்கில ஜோதிட புத்தகங்கள்லாம் படித்தீங்கன்னா போட்டிருக்கோம். இதே அதீத உச்சம்னா டீப் எக்ஸால்டேஷன், டீப்லி எக்ஸால்டட் அப்படின்னு போட்டிருக்கோம். இதே மேஷத்தில் சூரியன் உச்சம், துலாமில் சனி உச்சம், கடகத்தில் குரு உச்சம், மகரத்தில் செவ்வாய் உச்சம் ஆவார், மீனத்தில் சுக்கிரன் உச்சம், கன்னியாராசியில் வந்து புதன் உச்சம், சந்திரன் வந்து ரிஷபத்தில் உச்சம் ஆவார். ஸோ இந்த 7 கிரகங்கள் 1 2 3 4 5 6 7. ஸோ இந்த 7 கிரகங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த ராசிகளில் நின்றால் நீங்கள் பிறப்பு ஜாதகத்தில் உங்கள் ஜாதகத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா, இல்லை உங்களுடைய நண்பர்கள் ஜாதகமோ உறவினர்கள் ஜாதகமோ எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த இடங்களில் இந்த கிரகங்கள் இருந்தால், இந்த ராசிகள் இருந்தால் அது உச்சம், கிரகம் வந்து முழு வீச்சு முழு பவரோட இருக்குதுன்னு அர்த்தம். இப்படி தான் நீங்கள் எடுத்துக்கணும். இதே வந்து சுப கிரகங்களான குரு, புதன், சுக்கிரன் வக்ரமாக இருந்ததுன்னு வைங்களேன், உச்சமாய் வக்ரமாயிருந்ததுன்னா அது உச்ச பலத்தில் இல்லை, அந்த பலத்தில் 50% தான் உண்டு அப்படின்னு நீங்கள் கணக்கு எடுத்துக்கணும். பாவகிரகங்களான இயற்கை பாவகிரகங்களான சனி செவ்வாய்க்கு இந்த கான்செப்ட் கிடையாது. அதே சூரியன் சந்திரனுக்கு வக்ரகதி இல்லை, அதனால் நாம் அதை தவிர்த்திடலாம். இப்போது இதில் வந்து இந்த உச்சனை உச்சன் பார்த்தால் பிச்சை எடுப்பானுங்கிறது என்ன அப்படின்னா, இது இப்போ இதில் எந்தெந்த கிரகங்கள் உச்சம் உச்சம் பார்க்குது அப்படின்னா, இந்த எல்லா கிரகத்துக்கும் 7ஆம் பார்வை உண்டு. அதன்படி பார்க்கும்போது குருவும் செவ்வாயும் 7க்கு 7 பார்த்துக்கிறாங்க, இது ஒன்று. சுக்கிரன் புதன் பார்த்துக்கிறாங்க, சூரியன் சனி பார்த்துக்கிறாங்க. இதில் என்னென்னா இந்த குரு மற்றும் செவ்வாய் பார்த்திங்கன்னா சுப கிரகங்கள். அதே சுக்கிரன் மற்றும் புதன் பார்த்திங்கனாலும் சுப கிரகங்கள். அது வந்து உங்களுக்கு இந்த செவ்வாய் இயற்கை பாவ கிரகமாக இருந்தாலும் குரு செவ்வாய் நட்பு கிரகங்கள், சுக்கிரன் புதனும் நட்பு கிரகங்கள்.
இந்த குரு செவ்வாய் இந்த மாதிரி பார்த்துக்கிறதுனால ஏற்படக்கூடிய யோகம் பார்த்திங்கன்னா குருமங்கள யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. குரு மங்கள யோகம். அதே வந்து சுக்கிரன் புதன் இது நட்பு, இதுக்கு யோகங்கள் எதுவும் போடலை. அதாவது ஜோதிடத்தில் ஒருவர் கேட்டிருந்தார், சார் நீங்கள் நெகட்டிவாக சொல்லிவிட்டு யோகம்னு சொல்கிறீங்களே அப்படின்னு. அதாவது யோகம் அப்படிங்கிறதுக்கு அது கரெக்டான மீனிங் ஜோதிட ரீதியான சப்ஜெக்ட் டெர்மினாலஜி என்னென்னா வந்து தோஷத்தையும் யோகம் தான் சொல்லுவாங்க. இங்கே யோகம் இங்கே என்ன அர்த்தம்னா வந்து காம்பினேஷன் ஆஃப் பிளானட்ஸ், ஒரு ரெண்டு கிரகங்களின் ரெண்டுக்கும் மேற்பட்ட கிரகங்கள், அது இரண்டு கிரகங்களின் கூட்டணி, அதுதான் வந்து இங்கே யோகம்னு சொல்லப்படுது. யூனியன் காம்பினேஷன். அந்த யோகம்ங்கிற அந்த ஒரிஜினல் நாம் நினைக்கிற மீனிங், லிட்ரல் மீனிங் வந்து கிடையாது. இதில் வந்து சுக்கிரன் புதன் நட்பு கிரகம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த சூரியன் சனி, இது ரெண்டு இயற்கையிலேயே பகை கிரகம். ஸோ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, இந்த உச்சனை உச்சன் பார்த்தால் பிச்சை எடுப்பான் அப்படின்னு கான்செப்ட் வந்து இந்த சூரியன் சனிக்கு வந்து ஒத்து வருங்க. ஏன்னா வந்து சூரியன் சனி ரெண்டுமே வந்து பகை கிரகம்னா இயற்கை சுபர் இயற்கை பாப கிரகங்கள்னு இருக்குது. இதில் வந்து இரண்டு பகை கிரகங்கள் பார்க்கும்போது, உச்சமாகி பார்க்கும்போது இந்த அமைப்பில் உங்கள் ஜாதகத்தில் இருந்தால் அது வந்து உச்சனை உச்சன் பார்த்தால் பிச்சை எடுப்பானுங்கிற கான்செப்டில் வரும். இது பிச்சை அப்படிங்கிறதுக்கு இதுக்கு டெஃபினேஷன் நம்ம தரணும் இல்லைங்களா? பிச்சை அப்படின்னா என்ன? அதில் இரண்டு வகை இருக்குது. அதாவது ஒன்று வந்து பொருளாதார ரீதியாக வாழ்வில் எந்தவித மேன்மையும் இல்லாமல் துன்பத்துக்கு ஆளாகப்பட்டு நாம் போய் பிச்சை எடுப்பது. பொருளாதார ரீதியாக நீங்கள் புண்ணிய சேத்திரங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க, முன்னாடி இருப்பாங்க, ஒரு சிக்னல் எல்லாம் பார்த்துருப்பீங்க. இது வாழ்வியல் யதார்த்தம். யதார்த்தத்தை நாம் எப்போவுமே வந்து ஜோதிடத்தை நடைமுறை யதார்த்தத்தை வைத்து கொண்டு தான் நாம் பேச வேண்டும். ஒவ்வொரு ஜோதிடமும் அந்த மாதிரி தான் கற்றுக்கணும், அப்போ தான் கற்றுக்க முடியும். உடனே ஒரு ஜாதகத்தை எடுத்தவுடன் சனி சூரியன் உங்கள் ஜாதகத்தில் இப்படி உச்சன் உச்சன் பார்க்குதுங்க பிச்சை எடுப்பீங்க நீங்கள் சொல்லக்கூடாது. பொருளாதார ரீதியாக பிச்சை எடுப்பதோ இல்லை வந்து இந்த ஆன்மீக விஷயங்களுக்காக சாது சன்னியாசிகளாய் மாறி போய் லௌகீக வாழ்க்கையில் நாட்டம் இல்லாமல் போவது, அப்படி தான் நீங்கள் எடுத்துக்கணும். இப்போது இந்த மாதிரி ஒரு கிரகநிலை ஒருவர் ஜாதகத்தில் நல்ல குடும்பம் நல்ல வசதியாக வாழ்ந்த குடும்பத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த சனி சூரியன் பார்வை இந்த மாதிரி இருந்தது, உச்ச சனி உச்ச சூரியன் இந்த மாதிரி பார்வை இருக்குது, பகை கிரகங்கள் பார்வை இருக்குது அப்படின்னா ஆன்மீக ரீதியாகவும் கூட அவங்க போய் வந்து பிக்ஷை எடுத்து வாழலாம். அது வந்து ஆன்மீகத்தில் அது ஸ்பிரிச்சுவலிஸ்டிக்காக அது வந்து அவங்களுக்கு மேன்மையை தரும். சில பேர் வந்து பெரிய செல்வந்தர்கள் கூட இந்த சில நாள் வந்து இந்த மாதிரி வந்து இப்போ பரிகாரங்களே சொல்லப்படுது. அது எனக்கு அது உடன்பாடு இல்லை, இருந்தாலும் சொல்கிறேன், நடைமுறையில் நடப்பதை நாம் பேசுவோம். அதாவது திருச்செந்தூர் அந்த மாதிரியான இடத்துக்கு ஒரு நாள் போய் பிச்சை எடுத்து வாழக்கூடிய தன்மையில் இருப்பாங்க. அது ஒரு இதுக்காக செய்வாங்க. சரி, இந்த ஜாதகத்தில் இந்த அமைப்பு இருக்கே அப்படிங்கிறதுக்காக பண்ணுவாங்க. சில பேர் ரொம்ப ஏழ்மையாக, பெரிய செல்வந்தங்க ஏழ்மையாக போவாங்க, ரிஷிகேஷ் போவாங்க, ஹிமாலயாஸ் போவாங்க, எந்த வித பெரிய லாவிஷாக இல்லாமல் ரொம்ப லக்ஸூரியாக இல்லாமல் போயிட்டு வருவாங்க. நம்மளுக்கே நம்ம கண்கூட அது நம்ம நிறையா சினி செலிபிரிட்டிஸே பண்ணுறாங்க. சினிமாலேயே பார்த்தீங்கன்னா ரொம்ப செல்வந்தர் அப்படியே சாது சன்னியாசியாக மாறக்கூடிய அமைப்பு. ராஜாக்கள்லாம் எல்லாவற்றையும் துறந்து, மகாராஜாக்கள்லாம் எல்லாவற்றையும் நாட்டை துறந்து போகக்கூடிய அமைப்பு. அதெல்லாமே நம்ம கதை கேள்விப்பட்டிருக்கிறோம். இந்த மாதிரி விஷயங்களும் நடந்து கொண்டு தான் இருக்குது, நடக்காமல் இல்லை. காசிக்கு போயிடுவாங்க ஒரு கட்டத்துக்கு அப்புறம். இதெல்லாமே வந்து இந்த சனி சூரியன் உச்சனை உச்சன் பார்த்தால் பிச்சை எடுப்பான். பிச்சைங்கிறது ரொம்ப கேவலமான விஷயம் கிடையாது. லௌகீக வாழ்க்கையில் லௌகீக மக்களுக்கு அது வேணால் வந்து அது என்னமோ மாதிரி தெரியலாமே ஒழிய, ஆன்மீக ரீதியாக அது வந்து உயர்வை தரும், மேன்மையை தரும். சாதுக்கள் எல்லாமே இந்த மாதிரியான வாழ்க்கையை தான் வாழ்வாங்க. அவங்களும் மனிதர்கள் தான் இந்த சொசைட்டியில் இருக்காங்க. அவங்க ஜாதகம் இதுக்கு உட்பட்டு இருக்கலாம். ஸோ இதில் இந்த ரெண்டு கான்செப்டை உங்களுக்கு புரிதல் பண்ணியாச்சு. இதில் இன்னொன்று என்னென்னா, இப்போ வந்து இந்த காம்பினேஷன் ஒன்று சூரியன் சனி, இன்னொரு காம்பினேஷன் என்னென்னா, இப்போ இது ரெண்டுமே வந்து சுப கிரகங்கள் நட்பு கிரகங்கள் நம்ம சொல்லியாச்சு. இருந்தாலும் லக்ன ரீதியாக ஒருவர் ஜாதகத்தில் லக்ன பாபியாக இருந்தால் இவர்கள் பார்த்தாலும் இதே அமைப்பு தான். உதாரணத்துக்கு ஒருவர் சிம்ம லக்னத்தில் பிறக்கிறாருன்னு வைங்க. சிம்ம லக்னத்தில் இப்போ ஒருத்தர் பிறந்திருக்கார். சிம்ம லக்னத்துக்கு 9 குடையவன் யாருன்னா யார்? செவ்வாய். சிம்ம லக்னத்துலேருந்து இது 1ஆம் பாவம்னு எடுத்திங்கன்னா லக்னம் எப்பவுமே 1ஆம், 1 2 3 4 5 6 7 8 9. இந்த 9 கூடிய செவ்வாய் போய் இங்கே 6ஆம் வீட்டில் உச்சமாகிறார். சிம்ம லக்னம் மேஷ ராசிக்கு செவ்வாய் போய் உச்சமாகிறார். அதே மாதிரி சிம்ம லக்னத்துக்கு குரு உச்சமாகிறார். குரு வந்து இந்த சிம்ம லக்னத்துக்கு செவ்வாய் வந்து 4 கூடையவன். விருச்சிகத்துக்கு செவ்வாய் அதிபதி, மேஷத்துக்கும் செவ்வாய் அதிபதி. 4 9 கூடையவன் 6ஆம் பாவத்தில் உச்சம். அதே வந்து குரு வந்து சிம்ம லக்னத்துக்கு 5, தனுசுக்கும் மீனத்துக்கும் குரு, தனுசுக்கும் மீனத்துக்கும் அதிபதி 12ஆம் பாவத்தில் உச்சமாகிறார். 12ஆம் பாவம் நம்மளுக்கு தெரியும், விரய பாவம், ஹவுஸ் ஆஃப் லாஸ், மோக்ஷஸ்தானம். அதே வந்து இந்த செவ்வாய் இந்த 6ஆம் பாவம் செவ்வாய் உச்சமாயிருக்கு வந்து சத்ருஸ்தானம், நோய் நொடி ஸ்தானம், பகைஸ்தானம், இயற்கை பகை 6 8 12 வந்து சேருது. ஸோ இப்போ இந்த மாதிரி அமைப்பு இருக்குது. இப்போ குரு செவ்வாய் நட்பு கிரகங்கள் தான் இருந்தாலும் லக்கண பாவிகளாக இருக்கிறார்கள். அதாவது சில பேர் கேட்குறாங்க, சார் 2 ஆதிபத்தியத்தில் 5க்கு பலன் தருமா, 8க்கு பலன் தருமா, இல்லை 4க்கு பலன் தருமா, செவ்வாய் 9க்கு பலன் தருமா? ரெண்டுக்குமே பலன் தரும். அப்போ எப்படி ஏன் வந்து நெகட்டிவ் பலன் நீங்கள் சொல்கிறீங்க? இப்போ இந்த மாதிரி அமைப்பு இருந்தாலும் உச்சன் உச்சனை பார்க்குது இல்லைங்களா, பிச்சை எடுப்பாங்க. ஏன் அப்படின்னா இதே மாதிரி கான்செப்ட், இந்த உச்சனை உச்சன் பார்த்தால் பிச்சை எடுக்கிற கான்செப்ட் வரும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த லக்னத்துக்கு இது சிம்ம லக்னங்கிறது ஸ்திர லக்னம்.
ஸ்திரத்துக்கு 9க்குடையவன், 9ஆம் வீடுங்கிறது பாதகஸ்தானம், 9க்குடையவன் செவ்வாய் வந்து பாதகாதிபதியாக வருவார். இப்போ இங்கே வந்து என்னென்னா சிம்ம லக்னம் வச்சுக்கோங்க, இது உதாரணம். இந்த மாதிரி நிறையா காம்பினேஷன் வரும் நிறையா லக்னங்களுக்கு. அதெல்லாம் நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள், ஒவ்வொரு லக்னத்துக்கும் போட்டு பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு. அப்போ தான் நீங்களும் ஜோதிடம் கற்றுக்க முடியும். இப்போ சிம்ம லக்னத்தில் ஒருவர் பிறந்திருக்கார் அப்படின்னா செவ்வாய் வந்து 9க்குடையவன் பாதகாதிபதி. இப்போ பாதகாதிபதினா நம்மளுக்கு என்ன தெரியும்? லக்ன பாவி தான். நம்ம ஏற்கனவே பாதகாதிபதி வீடியோ போட்டிருக்கோம், ஸ்திர லக்னத்தை பற்றியும் வீடியோ போட்டிருக்கோம், அதில் டிஸ்கிரிப்ஷனில் தானே போய் பாருங்கள். ஸோ பாதகாதிபதி கிரகம் என்ன பண்ணும்? அப்டக்கல், தடை, தாமதங்களை உருவாக்கும். அதே குரு பார்த்தீங்கன்னா அஷ்டமாதிபதி, 8ஆம் பாவாதிபதி, ஆயுள் ஸ்தானாதிபதி, அது கண்டங்களை விளைவிக்கக்கூடிய அமைப்பில் இருக்கக்கூடிய லக்ன பாவி அவர். பொதுவாக 6, 8, 12ஆம் பாவாதிகள் லக்ன பாவிகளாக இருப்பார்கள். இப்போ லக்ன பாவி கிரகம் இந்த குரு, அதே பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி 5ஆம் பாவாதிபதியாக வருவார். இந்த செவ்வாய் வந்து 4ஆம் பாவாதிபதியாக வரும். லக்னத்திலேருந்து பார்க்கும்போது செவ்வாய் வந்து பாதகாதிபதி, குரு வந்து லக்ன பாவி 8ஆம் பாவாதிபதி. 5ஆம் பாவாதிபதி பலன் ஏன் வராது அப்படின்னா, இது நாம் இப்போ இருக்கக்கூடிய யுகம் பார்த்தீங்கன்னா கலியுகம். இங்கு பாவ ரீதியான அமைப்புகளே வந்து முதல் ப்ரிஃபரன்ஸ், ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் வந்து கொடுக்கப்படும். அதனால் ஃபஸ்ட்டு எடுத்தோடனே ஒரு கிரகம் சுப ஆதிபத்தியம் பெற்றிருந்தாலும் பாப ஆதிபத்தியம் ஒரே கிரகம் பெற்றிருந்தாலும் முதலில் பாப ஆதிபத்தியத்துக்கு தான் நீங்கள் பாவ செயலுக்கு தான் வந்து ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கணும். அதுதான் எடுத்தோடனே அதை தான் வந்து ஃபஸ்ட்டு செய்யும். ஏன்னா 4 யுகங்களில் தற்சமயம் நாம் இருப்பது 4வது யுகம் கலியுகம். பாவ காரியங்களுக்கு முக்கியத்துவம் அதிகமாக செயல்படக்கூடிய யுகம் இது. அதனால் வந்து நீங்கள் இப்படி தான் வந்து ஜோதிடர்கள் அனுபவ ரீதியாக பலன் சொல்ல வேண்டும். இதே வேறு யுகமாக இருந்தது, சத்திய யுகமாக இருந்ததுன்னா சுபம் 5ஆம் பாவத்துக்கு தான் பலன் தரணும். அங்கே சண்டை சச்சரவுகள், போர்கள், ராஜாக்கள் முண்டிக்கிட்டது, அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம புராண ரீதியாக படித்ததில்லை. அடுத்து வந்த கிரேத துவாபார யுகத்தில் தான் நம்ம இந்த திரேதா யுகம், துவாபார யுகத்து, இந்த கலியுகத்தில் தான் ஏகப்பட்ட மிஸ்டேக்ஸ் நடந்துகிட்ருக்கு. இது நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ இதுதான் இப்போது லக்ன பாவிகள், லக்ன பாவிகளாக இருந்தால், பாவிகள் அப்படின்னா வந்து 6, 8, 12ஆம் அதிபதிகளாக இருந்து அல்லது பாதகாதிபதியாக இருந்து உச்சமாகி அந்த இரு உச்ச கிரகங்கள் பார்த்துக்குச்சு அப்படின்னா வந்து இதே கான்செப்டில் ஒரு உச்சனை உச்சன் பார்த்தால் பிக்சர் ஏதோ வாழ்க்கையில் ஏதோ ஒரு தருணத்தில் அவங்க டவுன் ஆவாங்க, அவர்களுடைய வாழ்வாதாரம் டவுன் ஆகும். லௌகீக விஷயமாகத்தான் நீங்கள் பார்க்கணும். இல்லை பெரிய செல்வந்தராக இருந்து அவர்கள் வந்து ஒன்றுமே இல்லாமல் போகக்கூடிய அமைப்பும் இதுக்கு உண்டு. இப்போ அந்த காலத்தில் வந்து வாழ்ந்த 50 வருடத்துக்கு முன்னாடி ராஜ மானியங்கள்லாம் கட் பண்ணி ராஜாக்களுடைய வாழ்க்கையில் இன்றைக்கி சாமானியர்கள் போல தான் இருக்குது. அந்த ராஜ வம்சங்கள்னு சொல்லப்படக்கூடிய அதெல்லாமே வந்து கொஞ்சம் நிறைய பேர் சாமானியர் ஆகிட்டாங்க. ஸோ அதெல்லாமே வந்து அவர்களுடைய அடுத்தடுத்த வாரிசுகளுடைய ஜாதகங்கள் இந்த மாதிரி அமைப்பில் இருக்கலாம்.
இருக்கலாம்னு தான் சொல்லணும். ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் எதுவும் 100% அடித்து சொல்லக்கூடாது, அது ஜோதிடம் கிடையாது. ஏன்னா ஜோதிடத்தை மீறி சில சக்திகள் உண்டு, தெய்வ சக்திகள் உண்டு. அதனால் வந்து இது நீங்கள் இந்த ரூல்ஸ் எல்லாமே ஜென்ரலி அப்ளிகபிள்னு தான் நீங்கள் எடுத்துக்கணும். ஒவ்வொரு ஜாதகம் வேறு கிரக சேர்க்கை உண்டு. இப்போ இதே மாதிரி வராது. சனி சூரியன் உச்சம்னா இதே மாதிரி வராது, கூட வந்து வேறு கிரக சேர்க்கைகள் கண்டிப்பாக இருக்கும் ஒவ்வொரு ஜாதகத்திலும். இப்போ சூரியன் கூட புதன் இருக்கலாம், இல்லை சுக்கிரன் இருக்கலாம். ஏன்னா சூரியன் நெருக்கமாக இருக்கக்கூடிய கிரகங்கள் இது. இப்போ சனி கூட வந்து செவ்வாய் இருக்கலாம், இல்லை வந்து குரு இருக்கலாம். இந்த மாதிரியும் கூட சுக்கிரனே வந்து இந்த ஸ்தானத்தில் இருக்கலாம். இந்த மாதிரி சில காம்பினேஷன்ஸ் வரும். ஸோ ஒரு ஜோதிடத்தை ஆராயும் போது சும்மா மேலோட்டமாக ஃபஸ்ட்டு பாருங்கள். ஜோதிடம் புதுசாக கற்றுக்கிறவங்க எடுத்தோன்னே பலன் வந்து சொல்லிடாதீங்க, தப்பாக போகும். நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நிறைய நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். ஜோதிட ஆலோசனை பெற விரும்புங்க, மேலே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதக விவரங்களை அனுப்புங்க. கால் பண்ணுறதுக்கு முன்னாடி ஜாதக டீட்டெயில்ஸ் அனுப்புங்க. நாங்கள் எப்போ கால் பண்ணுறேன், என்ன டைமிங் எல்லாமே உங்களுக்கு போட்டுடுறேன். அதே மாதிரி ஜோதிட ஆர்வலர்களுக்கு நம்ம வீடியோஸை ஷேர் பண்ணுங்கள், ஃபார்வர்ட் பண்ணுங்கள். இதுதாங்க கான்செப்ட். உச்சனை உச்சன் பார்த்தால் பிச்சை எடுப்பான். இதில் வந்து இன்னொன்று என்னென்னா, நீச்சனை நீச்சன் பார்த்தால் அப்படின்னா என்ன, அதுவும் ஒரு கேள்வி வரும் இல்லைங்களா? கமெண்ட்ஸில் போடுவீங்க கண்டிப்பாக. நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருமே வந்து கூர்ந்து கவனிக்கிறீங்க, ரொம்ப விவரமானவர்களாகத்தான் இருக்கிறீர்கள். நீச்சனை நீச்சன் பார்த்தால், இப்போ உதாரணத்துக்கு இப்போ நீச்சம் ஸ்தானம் அப்படிங்கிறது, இப்போ நம்ம இந்த உச்சஸ்தானம் பார்த்தீங்களா, இதுக்கு அப்படியே ஆப்போசிட் ஸ்தானம் வந்து நீச்சஸ்தானம். இப்போ சனி மேஷத்தில் இருப்பது, சூரியன் துலாமில் இருப்பது நீச்சம். இப்போ ரெண்டு நீச்ச கிரகங்கள் பார்க்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து டவுனாக தான் இருக்கும் வாழ்வாதாரம். ஒன்று வந்து பெரிய பயங்கரம் ஆகாது. இங்கே வந்து இந்த கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடும் ராஜயோகம், இல்லை நீச்சன் நீச்சன் பார்த்தால் விபரீத ராஜயோகம், அந்த கான்செப்ட்லாம் இங்கே வராது. இது ரொம்பவே இன்னுமே வந்து அந்த ஜாதகம் கொஞ்சம் வீக்காக இருக்குதுன்னு தான் கான்செப்ட் நீங்கள் எடுத்துக்கணும். அதே வந்து புதன் வந்து மீனத்தில் நீச்சமாவார், சுக்கிரன் வந்து கன்னியில் நீச்சமாவார். ஸோ இந்த மாதிரி நீச்சன் நீச்சன் பார்த்தாலும் ஒன்றும் பெரிய லெவலில் வந்து அந்த ஜாதகம் கரெக்டாக ஒரு ஆவரேஜுக்கு பிலோ ஆவரேஜ் ஜாதகம் தான் நீங்கள் அதை கன்சிடர் பண்ணணும் அந்த மாதிரி ஜாதகங்களை. ஸோ இதுதான் அமைப்பு. இந்த உச்ச கிரகங்கள்லேயே வந்து நீங்கள் கூர்ந்து கவனிச்சீர்கள் ஆனால் புதன் மட்டுமே வந்து அவருடைய சொந்த வீட்டில் கன்னி புதனுடைய வீட்டிலேயே உச்சமாவார். மற்ற கிரகங்கள்லாம் வேறு யாரோட வீட்டில் தான் உச்சமாகும். பார்த்தீங்கன்னா சுக்கிரன் குரு வீட்டில், குரு வந்து சந்திரன் வீட்டில், சந்திரன் சுக்கிரனுடைய வீட்டில், சூரியன் செவ்வாய் வீட்டில், சனி சுக்கிரனுடைய வீட்டில், செவ்வாய் சனியோட வீட்டில் உச்சமாகிறார். ஸோ இதுவும் ஒரு கான்செப்ட் உங்களுடைய புரிதலுக்காக நான் போட்டிருக்கேன். புதன் மட்டும் தனித்திருக்கு இந்த குரூப்பில். ஸோ சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நன்றி.